ஹாய் காய்ஸ், டுடே என்ன செய்ய போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பன் அல்வா செய்ய போகிறோம். கருப்பட்டி பன் அல்வா. இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் நெய் ஊற்றி நம்ம முந்திரி எடுத்து வச்சுருக்கோம், அது நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரியை நம்ம நல்லா வறுத்து இதே மாதிரி எடுத்துக்கணும். கொஞ்சம் நேரம் மாறின பிறகு நம்ம முந்திரியை இறக்கிக்கலாம். முந்திரி நல்லா வறுத்துடுச்சு வறுத்தாச்சு. அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன் அல்வா சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? பன்னை வந்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இது நல்லா இந்த நெய்யில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம்.
கலர் மாறணும்.
இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா இது கலர் சேஞ்ச் ஆகணும். கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பதத்துக்கு வர மாதிரி ரொம்ப அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும் கொர கொரன்னு. இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு பன்னுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு கொடுக்கும். சரிங்களா? ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து மொறுமொறுன்னு நமக்கு தெரியும். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் சுட தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி ஆட் பண்ணுறேன்றதை பாருங்கள். ஒரு கிளாஸ் சுட தண்ணி சுடு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த சுட தண்ணியில் அது கொஞ்சம் நமக்கு வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எங்கேயுமே கட்டியாக எதுவும் இருக்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் சாஃப்டாக இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது கூட நம்ம அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கலாம். காசி ஆற வச்சுருக்க பால் எடுத்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுடைய அல்வா வந்து நமக்கு சாஃப்டாக வரும். சாப்பிட்டோன்னே வாய்க்குள்ளே அப்படியே சாஃப்டாக போகும். ஸோ எல்லா இடத்துலையும் கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம அதை மிக்ஸ் பண்ணணும். சிம்மில் வச்சு நீங்கள் இதை கிளறி விட்டுக்கோங்க. நான் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கலரக்கூடாது, தீஞ்சிரும். ஸோ நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா கலரி விடுங்க.
பாலுடைய பச்சை ஸ்மெல் போயிடணும். ஆனால் ஆல்ரெடி நம்ம காசி தான் ஆற வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்து நம்ம அது கொஞ்சம் நல்லா நீங்கள் கலரி விட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்கும் பிடிக்குமோ அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து மதுரையில் தான் இது ஃபேமஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கருப்பட்டி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். காசி ஆற வச்ச வடிகட்டின கருப்பட்டியை இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நீங்கள் இது பண்ணி நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால தான் இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது சௌராஷ்டிராலியா மட்டும்தான் இது செய்வாங்க. இது பெரும்பாலும் கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் தான் இது கிடைக்கும் நமக்கு. ஸோ மதுரையில் தான் இது செய்வாங்களா, நம்மளும் இது செஞ்சு பார்க்கலாமேன்றதுக்காக தான் இப்போ இது செஞ்சிட்ருக்கிறது. ஏன்னா கருப்பட்டி ஊற்றலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கருப்பட்டி நம்ம போட்டு செஞ்சால் மட்டும்தான் சௌராஷ்டிராவில் செய்கிற மாதிரி நமக்கு அந்த ஃப்ளேவர்ஸ் கிடைக்கும். இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா நமக்கு வந்து அந்த கருப்பட்டி கூட மர்ஜ் ஆகணும். எந்த சைடும் இல்லை, எந்த சைடுமே வந்து விட்டுறாத, எல்லாத்தையுமே வந்து சேர்த்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா சைடுமே அது ஒன்றா சேர்ந்து குக் ஆகும். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ ஒரு லைக் பட்டனை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டி ஆகிடுச்சி. நமக்கு வந்து இப்போ நெய் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெய்யுடைய கன்சிஸ்டன்சியும் நம்மளுடைய அல்வாவுடைய கன்சிஸ்டன்சியும் நமக்கு ஒன்றா இருக்கும். இல்லைன்னா நமக்கு தனித்தனியாக தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெய்யை ஆட் பண்ணி அதில் உங்களுக்கு வந்து திரண்டு வர அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெய்யை ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் நெய்யை ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நெய் நமக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நெய் பிரிஞ்சு வரும்போது அல்வாவுடைய சாஃப்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு கெட்டியாகவும் இருக்காது. நீங்கள் நல்லா இதேமாரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் இது வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம அல்வா செஞ்சு பார்த்து பசங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கொடுத்தோம்னாக்கா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்களோ நமக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அல்வா நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அல்வா வந்து மிக்ஸ் பண்ணிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டியாக இருக்குது இல்லைங்களா? நெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு திரண்டு வர்றது தெரியுது பாருங்கள். அல்வா தனியாகவும் நெய் தனியாகவும் நமக்கு தெரியுதுங்களா? ஸோ இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா வறுத்து வச்சுருக்க முந்திரி எடுத்து இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நான் எப்படி ஆட் பண்ணுறேன்ட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா இதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க முந்திரியை. இப்போ பாருங்கள், நமக்கு முந்திரி நல்லா நமக்கு அதில் கூட மிக்ஸ் ஆயிடுச்சு, மெர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுடைய அல்வா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுதாங்க நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா மதுரை கருப்பட்டி பன் அல்வா. ஸோ இதை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலான்றதை நம்ம இப்போ பார்த்துட்டோம். இதேமாதிரி நீங்களும் வீட்டில் செய் பா செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அல்வாவை இப்போ நம்ம ஒரு குழிக்கரண்டியில் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இப்படி வந்து நம்ம எடுத்து போடும் போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அல்வாவுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பன் டைப்பில் இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த இதில் வந்து நீங்கள் எடுத்து ஆட் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.